Good afternoon. சாப்பிட்டீங்களா? ஜீரணம் ஆகணும்னா கொஞ்சம் எனர்ஜி வெளியில் கொடுக்கணும்ல. நான் ஒரு ஆள் கத்துறது நீங்கள் கத்துறது ஈக்குவலண்டாக. சிவாஜி படம் பார்த்துருக்கீங்களா? அப்படியே கத்தும் போது அதிரணும். Good afternoon. பத்து பேர் தான் சொல்றீங்க, தொண்ணூறு பேர் வாய மூடிட்டு இருக்கீங்க. ஒன் டூ த்ரீ சொல்ல போகிறேன். இப்போ நீங்கள் சொல்கிற குட் ஆஃப்டர்நூனு மெயின் ரோட்டில் கேட்கணும். அது வரைக்கும் நான் உங்களை விட மாட்டேன், சரியா? One two three. யார் நடுவில் குரல் வேறு விடுறது? உள்ளே வரும்போது நான் ஆதல் சாரோடு பேசிகிட்டு இருந்தேன். எப்பவும் ஒரு காலேஜுக்கு போகும்போது நான் இது பேசுகிற நோட்ஸ் இல்லை, அதனால் பார்க்காதீங்க, என்னை பற்றி அவங்க எழுதி வச்சது. அவரை நான் கேட்டேன், நான் எவ்வளோ நேரம் பேசலாம்னு. அவர் ரொம்ப தெளிவாக சொன்னார், நீங்கள் பாட்டு பேசிட்டே இருங்க, பசங்க நாலு பத்துக்கு எழுந்து போயிடுவாங்க, அதனால் கொஞ்சம் டைமை கொஞ்சம் பார்த்து பேசணும். இந்த வாழ்க்கைன்றது ஒரு வினோதமான விஷயம். உங்களை முக்கியமாக வாழ்க்கையில் முன்னேறக்கூடிய மாணவர்களை பார்க்கும்போதெல்லாம் எனக்கு ஒரு சேல்ஸ்மேனுடைய ஒரு கதை தான் ஞாபகம் வரும். சேல்ஸ் பண்ணுறோம், பொருட்களை விற்பனை பண்ணக்கூடிய ஒரு எக்ஸிக்யூட்டிவ் மாதிரின்னு வச்சு. ஒருத்தன் ஒரு முறை ஷூ கடைக்கு போய் ஷூ வாங்குறதுக்கு போகிறான். அவங்க மெஷர்மெண்ட் எடுக்கிறாங்க, உன்னோட ஷூ சைஸு பத்து வருது, பத்து சைஸில் ஷூ கொடுக்கலாமா? இல்லை, எனக்கு ஒம்போதரை சைஸில் ஷூஸ் வேணும். இல்லைப்பா, ஒம்போதரை சைஸு கிடையாது, ஒன்று எட்டு ஒம்பது பத்து அப்படி தான் இருக்குது, ஒம்போதரை முடியாது. இல்லை, நான் வெயிட் பண்ணுறேன், நீங்கள் ஆர்டர் பண்ணி தைச்சு எனக்கு ஒம்போதரை சைஸில் கொடுங்க, கஸ்டம் மேட். சரி, நான் அவங்க மெஷர்மெண்ட்லாம் எடுத்து பத்து நாள் கழிச்சு வாங்க. அவர் வந்த உடனே எடுத்து போடுவார், கால் உள்ளே போகாது, கஷ்டப்பட்டு ஒரு சாக்ஸை போட்டு நுழைப்பார் உள்ளே. இந்த கடைக்காரன் கேட்பான், நீங்கள் ஆர்டர் கொடுத்தீங்க கஸ்டமரு, நீங்கள் கேட்ட ஒம்போதரை ஷூ நான் பண்ணி உங்கள் கையில் கொடுத்தாச்சு, எனக்கு ஒரு அந்த உண்மை தெரிஞ்சாகணும், பெரியவர் மாதிரி அவர் எனக்கு ஒரு உண்மை தெரிஞ்சாகணும், எதனால் நீ ஒம்போதரை சைஸ் ஷூவை கேட்குற அப்படின்னு சொல்லி கேட்குறான். இல்லைப்பா, காத்தால் நான் எழுந்ததுலேருந்து எங்கள் அப்பா திட்டுவார், எங்கள் அம்மா திட்டுவாங்க, என் பொண்டாட்டி திட்டுவோம், ஆஃபீஸ்க்கு வந்தால் என் முதலாளி திட்டுவார், ஃபீல்டுக்கு போனால் என் கஸ்டமர் திட்டுவான், எங்கே போனாலும் திட்டு. இது எல்லாத்தையும் முடிச்சுட்டு சாயங்காலம் வீட்டுக்கு வந்து இந்த ஷூவை கழட்டணும்னு ஒரு ஜாலியாக இருக்கும் பாரு, இதுக்காக தான் நான் டைட்டாக ஷூ வாங்குறேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவான். மாணவர்களை பார்க்கும்போது கிட்டத்தட்ட எனக்கு அதுதான் ஞாபகம் வரும். உங்களுடைய நிகழ்காலமும் உங்களுடைய எதிர்காலமும் உங்களுடைய கையில் இருக்கான்றது ஒரு பெரிய ஒரு மில்லியன் டாலர் கொஸ்டின் சொல்லி சொல்லுவாங்க. அநேகமாக உங்கள் எல்லாருக்குமே உங்களுடைய வாழ்க்கையை யாரோ ஸ்கிரிப்ட் எழுதி நீங்கள் வாழ்ந்துட்டு இருக்கீங்க. உத்தமபுத்திரன் படத்தில் விவேக் காமெடி ஷோ மாதிரி யாரோட ஸ்கிரிப்டோ யாரோ வாழ்ந்துட்டு இருக்கோம். ஒரு நல்ல வாழ்க்கை எப்படி வாழணும்னு ஒரு அறிஞன் ஒருத்தர் கேட்டாராம். ஒரு நல்ல வாழ்க்கை என்பது என்னுடைய இஷ்டத்திற்கு வாழ்க்கையை வாழ்வதுன்னு அவர் சொன்னார்.
அது ரைட்டாக தப்பா அது வேற விஷயம். என்னுடைய இஷ்டத்துக்கு வாழறதுன்னா என்ன, இதுக்கும் மாணவர்களாகிய உங்களுக்கு என்ன சம்பந்தம், ஸ்ட்ரெஸ் எங்கேருந்து வருது, அதை பற்றி கொஞ்சம் பார்ப்போம். எல்லாருக்குமே படம் பிடிக்கும்னு நினைக்கிறேன். படம் பிடிக்காதவங்க யாராவது இருக்கீங்களா? எல்லாருடைய மொபைலையும் ஓப்பன் பண்ணால் மினிமம் ஒரு நாலஞ்சு ஓடிடி சப்ஸ்கிரிப்ஷன் இருக்கும். கரெக்டாக? எனக்கு ஒரு பொண்ணு இருக்குது, ரீசெண்டாக கல்யாணம் ஆச்சு, அவள் ஃபோன்லேயும் இருக்குது. சப்ஸ்கிரிப்ஷன் வீட்டில் கொடுக்குறது இல்லையா? பரவாயில்ல, ஷேர் பண்ணி நெட்ஃப்ளிக்ஸ் நாலு பேர் ஓட்டலாங்க, வாங்கிக்கோங்க. இதில் நீங்கள் படங்கள் நிறையா பார்ப்பீங்க. எல்லா படத்துலையுமே பார்த்தீங்கன்னா இன்வேரியபிளி புரோட்டகனிஸ்ட்னு ஒருத்தன், ஆன்டகனிஸ்ட்னு ஒருத்தன் இருப்பான். புரோட்டகனிஸ்ட்னா யார்? ஹீரோ. ஆன்டகனிஸ்ட்னா வில்லன், வில்லி, அவங்க கூட இருக்கிற ஆளுங்க. நம்ம எல்லாருக்குமே தெரியும், எக்ஸப்ட் ஒன்று ரெண்டு ட்விஸ்ட்டு ஆன்டி கிளைமேக்ஸ்ன்னு சொல்லுவாங்க. இது இல்லாத அனைத்து படங்களிலும் கடைசியில் ஹீரோ தான் ஜெயிப்பார். சுபம்ன்ற கார்டு போட்டால் தான் நார்மலாக படம் ஓடும். நார்மலாக சில எக்ஸப்ஷன்ஸ் இருக்கலாம். உங்களுடைய வாழ்க்கையும் கிட்டத்தட்ட ஒரு திரைப்படம் மாதிரின்றது உங்களுக்கு எப்போ புரிய ஆரம்பிக்குதோ அப்போ உங்களுடைய வாழ்க்கை இப்போ நீங்கள் வாழறதோட இன்னும் சிறப்பாக, நீங்கள் இப்போ சிறப்பாக வாழலன்னு நான் சொல்ல வரல, இப்போ நீங்கள் வாழற வாழ்க்கையை விட இன்னும் சிறப்பாக வாழக்கூடிய உங்களுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கிறது. சின்ன வயசில் நான் தமிழ் படிக்கும்போது என்னுடைய வாத்தியார் ஒன்று சொல்றார், எவ்வளோ தூரம் உண்மை பொய்ன்றது எனக்கு தெரியாது, நெட்டில் தேடின பல விதமான ஒப்பீனியன்ஸ் அதை பற்றி வருது. அவர் எங்களை கேட்பார், மகாபாரதத்துக்கும் ராமாயணத்துக்கும் முக்கியமான வித்தியாசம் என்ன அப்படின்னு சொல்லி எங்களை கேட்பார். அதுக்கு அவர் சொன்ன பதில், என்னுடைய ஏழாம் கிளாஸில் நான் படிக்கும்போது, மகாபாரதம் என்பது நடந்ததுக்கு அப்புறமாக வியாசர் சொல்லி பிள்ளையார் எழுதினது. ராமாயணம் என்பது நடப்பதற்கு முன்னால் அதை எழுதப்பட்ட பொழுது அது அவருடைய மனதில் எது தோன்றுகிறதோ, வால்மீகி மனதில் எது தோன்றுகிறதோ அது கதையாக எழுத அதை ராமர் வாழ்ந்ததாக சொல்லி சொல்வார். அவர் எங்களுக்கு ஏழாம் கிளாஸில், எட்டாம் கிளாஸில், ஒன்பதாம் கிளாஸில், அவர் சின்ன வயசுலேயே அவர் போயிட்டார், நாற்பது நாற்பத்தஞ்சு வயசில் போயிட்டார். அவருடைய பேர் வந்து ஆர் விவேகானந்தன். இன்னைக்கு எனக்கு ஞாபகம் இருக்குது. ஏன்னா என்னோடய வாழ்க்கையில் மறக்க முடியாத ஒரு நாலஞ்சு பேரில் அவர் ஒருத்தர். உங்கள் வாழ்க்கையிலையும் ஒரு நாலஞ்சு பேர் எப்பவுமே மறக்க முடியாதவங்களா இருப்பாங்க. இவங்க யாராக இருப்பாங்க அநேகமாக பார்த்தீங்கன்னா, உங்களால் முடியும், நீ நல்ல உன்னால் வாழ்க்கையில் பெருசாக சாதிக்க முடியும் அப்படின்னு உங்களுடைய குறைகளை தாண்டி உங்களுடைய எதிர்காலத்தில் நீங்கள் ஒரு பெரிய வெற்றியாளர்களாக வருவீங்கன்ற நம்பிக்கையை உங்களுக்கு கொடுத்தவங்க அந்த நம்பிக்கையை வச்சுட்டு இருக்காங்க. அதில் அவர் ஒருத்தர். அவர் அடிக்கடி சொல்லுவார், நீ ராமாயணமாக வாழப்போறியா மகாபாரதமாக வாழப்போறியான்றதை நீ முடிவு பண்ணி. மகாபாரதமாக வாழறதா இருந்தால் உன்னை சுற்றி இருக்கிறவங்களாம் உன் கதையை எழுதுவான்.
ராமாயணம் இருந்தால் உங்கள் கதையை நீயே எழுதலாம், உனக்கு எது வேணும்னு சொல்லி சொல்லுவார். நடந்ததுக்கு அப்புறமாக என் கதை இப்படி நடந்ததுன்னு சொல்கிறோமா, என்னுடைய கதை இப்படி நடக்க வேண்டும் என்று முடிவெடுத்து அந்த கதையை நான் எழுதி என்னை சுற்றி நடக்கக்கூடிய கதாபாத்திரங்கள் அதைப்படி நடக்கணுன்றது எழுதணும். ஒரு படத்தில் இருக்கிறதுக்குள்ளேயே ஒரு பெரிய முக்கியமான நபர்னு என்னை பொறுத்தவரைக்கும் பார்த்தீங்கன்னா ஹீரோ கிடையாது, மியூசிஷியன் கிடையாது, ஆர்டிஸ்ட் கிடையாது. முக்கியமான நபர்னு பார்த்தீங்கன்னா அந்த கதையை எழுதுகிறாள். இந்த திரைப்படத்தில் நிறைய பேர் எனக்கு டாப் லெவலில் பரிச்சயம் உண்டு. எல்லாருமே சொல்கிறது கதை நல்லா இருந்தால் எந்த ஆக்டர் எந்த ஆக்டர்ஸ் வச்சு வேணால் போட்டு எடுத்துடலாம், தோராயமாக உபயோகத்தை எடுத்து முடிச்சிடலாம், பட்ஜெட் கம்மியாக இருந்தாலும். கதை நல்லா இல்லை அப்படின்னு சொன்னீங்கன்னா யார் நடித்தாலும் கதை சுமாராக இருந்தால் படம் எடுபடாது. ஸோ உண்மையான படத்தின் வெற்றிக்கு கதாநாயகன் சொல்லி பார்த்தீங்கன்னா அந்த கதையை எழுதுபவர். உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் என்னவாக இருக்கணுன்றது நீங்கள் முடிவு பண்ணுங்க. ஒரு ரெண்டு மூணு நாலு வருஷம் இன்றைக்கி நீங்களாம் ஃபஸ்ட் இயர் ஸ்டூடெண்ட்ஸ்ன்னு சொல்லி சொன்னாங்க. ஒரு த்ரீ இயர் கோர்ஸோ ஃபோர் இயர் கோர்ஸோ எந்த ஸ்ட்ரீம் நீங்கள் எவ்வளோ வருஷன்றது நான் ஃபுல்லாக கேட்கல. இது முடித்ததுக்கப்புறம் உடனடியாக வேலைக்கு போகலாம், அதுக்கு மேலே மேல் படிப்பு படிக்கலாம், போஸ்ட் கிராஜுவேஷன் எம்பிஏ பண்ணலாம். பிஎஸ்என்ஏன்றது ஒரு பெரிய இன்ஸ்டிடியூஷன், உங்களுக்கு கைட் பண்ணுறதுக்கு இங்கே நிறைய ஜாம்பவான்கள்லாம் இருக்காங்க. இதெல்லாம் முடிக்கிறதுன்றது வந்து ஒரு பிகினிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. படித்து முடிப்பது என்பது முடிவு அல்ல. எல்லாருமே இந்த ஃபேஸ்புக்லேயும் இன்ஸ்டாகிராம்லேயும் படித்து முடிச்சோன்னா அப்படி ஜம்ப் பண்ணி சட்டி எடுத்து தூக்கி போட்டு ஃபோட்டோ போடுவாங்க. அது பெரிய சாதனைன்றது அந்த நேரத்தில் நானும் அப்படி தான் நினச்சேன். என்னுடைய கிராஜுவேஷனில் யூனிவர்சிட்டி ரேங்க் வாங்கும்போது பாஸ் பண்ணதாக இருக்கட்டும், போஸ்ட் கிராஜுவேஷன் முடித்த போது இது மாதிரி ஒரு சாதனையே செய்யலை. அதுக்கப்புறம் ரியாலிட்டி செக்குன்னு ஒன்று வரும் வாழ்க்கை, அதெல்லாம் முஷ்டப்பா. ஃபைனலாக நீங்கள் இன்டர்வியூ போகும்போது ரெண்டே ரெண்டு கேள்வி கேட்பாங்க. நீங்கள் என்ன படிச்சிருக்கீங்க, என்ன மார்க், எதுவுமே உங்களுடைய எதிர்காலத்தை முடிவு செய்யாது. என்னுடைய நாற்பது வருட இந்த தொழில் அனுபவத்தில் கிட்டத்தட்ட நாற்பதுலேருந்து ஐம்பது லட்சம் மாணவர்களை பார்த்து நான் பேசியிருக்கேன். எல்லாருக்கும் சொல்கிறது தான், இந்த ரெண்டு கேள்விக்கு உங்களால் கரெக்டாக பதில் சொல்ல முடிஞ்சுன்னா உங்களுக்கு வேலை கரெக்டாக கிடைக்கும். இது ரெண்டுத்துக்கு வேலை கிடைக்கலாம், பேசாமல் சொந்த தொழில் ஆரம்பிச்சிருங்க. என்ன கேள்வின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, மூன்றிலிருந்து ஐந்து வருடங்கள் கழித்து உன்னுடைய வாழ்க்கையில் நீ என்னவாக ஆக விரும்புகிறாய், ஏன் அப்படின்னு ஒரு கேள்வி கேட்பான். அதாவது உன்னுடைய ஃப்யூச்சர் கோல் என்ன, உன்னோட விஷன் என்ன. இங்கிலீஷில் அப்படி நாக்க சொல்லிட்டு கேட்கனா, where do you see yourself five years from now அப்படின்னு சொல்லி கேட்பான். அடுத்தது ஒன்று கேட்பான், உனக்கு என்ன சம்பளம் வேணும்? நீங்கள் பிஎஸ்சியில் இது வாங்கினீங்க, எம்எஸ்சியில் இது வாங்கினீங்க, எம்பிஏல இது படிச்சு, அந்த சப்ஜெக்டில் படிச்சு, இந்த சிசி, இந்த ப்ராஜெக்ட், எதை கொடுத்தாலும் அப்படி எல்லாத்தையும் ஓரம் கட்டிட்டு, தம்பி இந்த ரெண்டு கேள்வி பதில் சொல்லு. ஏன்னா ஹெச்ஆர்லேருந்து இன்டர்வியூ வரவங்க இந்த ரெண்டு கேள்வி தான் தெரியும். மற்றதெல்லாம் வந்து ஏற்கனவே ஸ்க்ரீனிங்கில் ஆப்டிடியூட் டெஸ்ட்டு, ஆன்லைன் டெஸ்ட்டு எல்லாம் முடிச்சிடுவாங்க. இதற்கு உங்களுக்கு பதில் சொல்லணும்னா அந்த கேள்விகளுக்கான பதில்களுக்கு அந்த கிளைமேக்ஸில் வின் பண்ணக்கூடிய ஹீரோவாக நீங்கள் இருக்கணும்னா அதற்கான கதையை இன்னைக்கு எழுத ஆரம்பிக்கணும். லாஸ்ட்டு மினிட்ல ஷூட்டிங் ஸ்பாட்டில் போட்டு கதையை மாற்றி எழுதிலாம் படத்தை எடுக்க முடியாது. அதுக்கு ஒரு புக்கு எழுதி மொத்த ஸ்கிரிப்ட் படம் பிகினிங்லேருந்து எண்டு வரைக்கும் எப்படி இருக்கும், ஸ்டோரி போர்டு போட்டு ஒவ்வொரு சீனும் எங்கே டேர்ன், எங்கே ட்விஸ்ட்டு, உங்களோட வாழ்க்கையில நிறைய டேர்னு ட்விஸ்டெல்லாம் வரும். எதிர்பார்க்காத பல விஷயங்கள் நடக்கும். நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி விஷயங்கள் வராது. இங்கேருந்து ஸ்ட்ரெஸ்ஸு கிரியேட் ஆகும். ஆனால் என்னுடைய பார்வையில் என்னுடைய படமானது இன்டர்வலுக்கு முன்னாடி, இன்டர்வலுக்கு அப்புறம். இந்த இன்டர்வலுக்கு முன்னாடின்றது இப்போ நீங்கள் காலேஜில் படிக்கக்கூடிய பருவம், ஸ்கூலில் ஏற்கனவே படித்த பருவம், ப்ளஸ் டூவை தாண்டி காலேஜ் வந்திருக்கீங்க, காலேஜ் முடிக்க போகிறீங்க, இதுக்கு மேலே ஒரு பிஜி ஏதாவது படிக்க போகிறீங்க. இந்த பிஜி முடித்து ஒரு இன்டர்வல் கார்டு போடுவாங்க. அதுக்கப்புறம் தான் செகண்ட் ஹாஃப். நம்ம நிறைய பேர் இன்டர்வலோட நம்மளுடைய மொத்த படம் முடிஞ்சதுன்னு நினச்சி விட்டுறோம். இந்த செகண்ட் ஹாஃபுக்கு என்ன தேவைன்றது இன்றைக்கி நீங்கள் முடிவு பண்ணி உங்களுடைய வாழ்க்கையினோட ஸ்கிரிப்டை நீங்கள் எழுத முடியும். மூணு வருஷத்துக்கு முன்னாடி பேண்டமிக்கு முடிஞ்ச உடனே ஒரு பெரிய காலேஜில் கிராஜுவேஷன் செரிமனி சீஃப் கெஸ்ட்டாக கூப்பிடுறாங்க. நாலாயிரம் ஸ்டூடெண்ட்ஸ் சென்னையில் கேர்ள்ஸ் காலேஜ். எல்லாத்தையும் நான் கேட்டது, உங்களுடைய எதிர்காலம் என்னன்றது இன்றைக்கி ஸ்கிரிப்ட் எழுது. இந்த ஸ்கிரிப்டை நீங்கள் எழுதலைன்னா யாரோ எழுதுவாங்க. யாரோ எழுதினா அது உங்கள் அப்பாவாகவோ அம்மாவாகவோ சொசைட்டியாகவோ உங்களுக்கு இருக்கக்கூடிய யாராவது கவுன்சில் பண்ணக்கூடிய நண்பர்களாகவோ இல்லை உங்கள் அங்கிள் ஆண்டி இல்லை உங்கள் ப்ரொஃபஸர் ஹெச்ஓடி யாரோ ஒருத்தர் நீ எப்படி வாழணும்னு சொல்லுவாங்க. நம்ம வந்தது தனி, போக போகிறது தனி. இது நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இடைப்பட்ட காலத்தில் நீங்கள் வாழ வேண்டிய வாழ்க்கையை நீங்கள் ஸ்கிரிப்ட் செய்ய முடியலன்னு சொன்னால் உங்களுடைய வாழ்க்கை மற்றவங்க இஷ்டப்படி அமையும். அதற்கு ப்ரிப்பேர் பண்ணுற ப்ரீ இன்டர்வல் டைமை இதை ரெடி பண்ணி உங்களுடைய படிப்பில் முழு கவனம் செலுத்தி அதில் தேவையான அளவு மார்க் வாங்கி மென்மேலும் உங்களுடைய திறமைகளை வளர்த்து கொள்ளும் நேரத்தில் இதையும் நீங்கள் வளர்த்துக்கணும். என்னுடைய எதிர்காலம் என்ன? இந்த எதிர்காலத்தில் நானே என் படத்தில் வில்லனாக மாறப்போறேன்னா, எப்போ உங்கள் படத்தில் நீங்களே புரோட்டகனிஸ்ட் ஆன்டகனிஸ்டாக மாறுற கதையெல்லாம் பார்த்துருப்பீங்க. எப்போ மாறுவோம்? நம்மளுடைய சிந்தனைகள் சிதறி தவறான பாதையில் செல்லும் பொழுது ஆட்டோமேட்டிக்காக உங்களுடைய கதையில் நீங்களே வில்லனாக மாற ஆரம்பிப்பீங்க. யாருடைய பார்வையில்? உலகத்தின் பார்வை. எவ்வளோ டேலண்ட் இருந்தது, எவ்வளோ நல்ல விஷயங்கள் தெரிஞ்ச பையன் இல்லை நல்ல பொண்ணு எப்படி தசை மாறி போயிடுச்சு பாரு. திரும்பி ஞாபகம் வச்சுக்கோங்க, நீங்கள் என்ன முடிவெடுக்க போறீங்கன்றத பற்றி எனக்கு எந்த விதமான அக்கறை இல்லைன்னு சொல்ல மாட்டேன். எனக்கு அது மேலே கண்ட்ரோல் கிடையாது, யாருக்குமே கண்ட்ரோல் கிடையாது. ஃபைனலாக மனுஷனுக்கு ஃப்ரீ வில்னு ஒன்று இருக்குது. ஃப்ரீ வில்னா சுய சிந்தனை. இந்த சுய சிந்தனையை சிறு வயதில் மற்றவங்க லகான் பிடிச்சி வச்சுப்பாங்க. கொஞ்சம் போக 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 இந்த அடலசன்ட் ஏஜை தாண்டி அடல்ட்டாக நீங்கள் வரும்பொழுது அந்த லகானை வெட்ட ஆரம்பிப்பீங்க. வேண்ட்டே அப்பாவோ அம்மாவோ சொன்னால் அதை செய்ய மாட்டீங்க. அது வந்து இன்டிசிப்ளினாக நான் பார்க்கறது இல்லை. நான் பார்க்கறது என்னுடைய ஐடென்டிட்டியை நான் ப்ரூவ் பண்ணணும். நான் யாருன்றது அந்த உலகத்துக்கு காட்டணும். அந்த உலகத்திற்கு நீங்கள் யாருன்னு காட்டுற அந்த பிரச்சனை தான் உங்களுக்கும் உங்கள் அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் சொசைட்டிக்கும் வரக்கூடிய டிஃப்ரென்ஸ் ஆஃப் ஒப்பீனியன். இதுதான் உங்களுக்கு ஸ்ட்ரெஸ்ஸை கிரியேட் பண்ணுது.
இதை நீங்கள் திரும்பி பார்த்தீங்கன்னா இந்த ஸ்ட்ரெஸ்ஸே உங்களுக்கு ஜாய்ஃபுல்லாக மாறும். ஒன்று ஞாபகம் வச்சுக்கோங்க, ஸ்ட்ரெஸ் இல்லாத மனிதன் உலகத்தில் கிடையாது. ஒருத்தருக்கு பிபி இருக்குது அப்படின்னு அவர் செத்துருவாருன்னா பிபி இல்லைன்னா தான் சாகும். டாக்டர் இருக்காரு கேளுங்க, நூற்றி இருபதுக்கு எண்பதோ நூற்றி முப்பதுக்கு தொண்ணூறோ ஏதோ ஒரு பிபி இருக்கணும். அந்த basic pressure, diastolic systolic pressure இல்லைன்னா நீங்கள் உயிர் இல்லாத ஜடம்னு அர்த்தம். அது ப்ரெஷர் ரொம்ப ஜாஸ்தியாகும் போதோ இல்லை ரொம்ப குறையும் போது தான் உங்கள் வாழ்க்கையில் பிரச்சனை வருது, ஹெல்த் இஷ்யூ. இதே தான் ஸ்ட்ரெஸ்ஸும். There is something called as rightful stress. சரியான அளவு அழுத்தம், அது மன அழுத்தமோ உடல் அழுத்தமோ தேவை. இந்த உடல் அழுத்தம் இல்லை மன அழுத்தத்தை நீங்கள் இரு வகையாக ஹேண்டில் பண்ணலாம். அது எப்போ உங்களை அடிமைப்படுத்தக்கூடிய, எப்போ உங்களை அதிர்ச்சி செய்யக்கூடிய விஷயமாக மாறுதுன்னா, அந்த டெஃபினேஷன் ஆஃப் உங்கள் லைஃப்பை நீங்கள் அவுட் சோர்ஸ் பண்ணும் பொழுது. எனக்கு ஃப்ரீ will இருக்குன்ற கான்செப்டை முதல்ல நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. ஃப்ரீ வில்னா சுயமாக சிந்தித்து சுயமாக முடிவெடுக்கக்கூடிய தகுதி உங்களுக்கு இருக்குது. அதை யூஸ் பண்ணுறீங்களான்னா தெரியாது. நமக்கும் நம்ம கீழே இருக்கக்கூடிய கோடானு கோடி ஸ்பீஷீஸுக்கும் இருக்கக்கூடிய ஃபண்டமெண்டல் வித்தியாசம் என்ன? நமக்கு பேர் என்ன? நம்மளால் சிந்திக்க முடியும். Homo sapiens, we can think. திங்க்னா என்ன? என்னால் எது சரி எது தவறு, எது உண்மை எது பொய், எது நல்லது எது கெட்டதுன்றதை பாகுபடுத்தி பார்க்கக்கூடிய திறமை என்கிட்ட இருக்குது. இது மனுஷனுக்கு பை டிஃபால்ட் அமையுது. ஒரு ரெண்டு மூணு வயசுலேருந்து அது இன்னும் பெருசாக வளருது. வயதாக வயதாக அதை நமக்கு புரியாமல் அதை எதிர்த்து நம்ம வேறு மாதிரி போகிறோம். இது உங்களுக்கு புரியும் போது அடுத்த ஸ்டெப்பு உங்களுக்கு வருது, உண்மையான எபிலிட்டி டு டிஸ்கிரிமினேட். தமிழில் பகுத்தறிவுன்னு சொல்லி சொல்லுவாங்க. உண்மையான பகுத்தறிவு என்பது நல்லது கெட்டது என்னன்றது பார்க்கறது ரொம்ப லோ எண்ட். நல்ல பண்பட்ட சிந்தனைகள் இருக்கிறவங்க பகுத்தறிவை எப்படி பார்க்குறாங்கன்னா, எனக்கு வாழ்வில் என்ன விளைவுகள் வேண்டும். விளைவுகள் என்பது என்ன? ஒரு ரெண்டு வருஷம் கழிச்சு, மூணு வருஷம் கழிச்சு, நாலு வருஷம் கழிச்சு, அஞ்சு வருஷம் கழிச்சு என்னுடைய வாழ்க்கையில் என்ன நடக்கணும்? உங்களால் இன்னைக்கு அஞ்சு வருஷம் கழிச்சு உங்களை ஒரு அம்பானியாவோ அதானியாவோ இல்லை ஏதோ ஒரு பெரிய சயின்டிஸ்டாவோ ஒரு விஞ்ஞானியாவோ இல்லை ஒரு விளையாட்டு வீரராகவோ அட்லீஸ்ட் மன அளவில் பார்க்க முடிஞ்சதுன்னா அதுக்கு பேர் விளைவு. விளைவுக்கு இன்னொரு பேர் புரியுறது என்னன்னு பார்த்தீங்கன்னா குறிக்கோள். இந்த குறிக்கோள் ஒன்று அமைஞ்சதுன்னு சொன்னால் டி டுவெண்ட்டி மேட்ச்லாம் இப்போ பார்க்குறீங்க, ஐபிஎல் இன்னும் ரெண்டு மேட்சும் பாக்கி இருக்கு. இவ்வளோ ஓவரில் இந்த ரன் அடிக்கணும் குறிக்கோள், இந்த ரன் ரேட் மெயின்டைன் பண்ணணும், இந்த மாதிரி ஸ்ட்ராட்டஜி பண்ணணும், இந்த மாதிரி எக்ஸிக்யூட் பண்ணணும், அந்த குறிக்கோளை நோக்கி நான் போகணும். அந்த குறிக்கோளை நோக்கி போவது விளைவு. அந்த குறிக்கோளை நோக்கி போவதற்கான விளைவுகளை உருவாக்குவதற்கு பேர் மூல காரணம் இல்லை காசேஷன் சொல்லி சொல்லுவாங்க. உங்களுடைய எதிர்கால விளைவுகளை உருவாக்கக்கூடிய திறமை உங்கள் கையில் இருக்கு. அப்படின்னா முதல்ல விளைவை முடிவு பண்ணும். அந்த விளைவை நான் முடிவு பண்ணும்போது அந்த விளைவை எது உருவாக்கும் என்பதை புரிந்து கொள்ளக்கூடிய திறமை என்கிட்ட இருக்கு.
ஆனால் இருக்குன்றது தெரியாத ஒரு அனுமார் அப்படின்னு புரியறதுக்காக நான் சொல்கிறேன். மதம் சார்ந்த விஷயம் அல்ல. அனுமாரனுடைய இல்லை ஒரு யானையுடைய பலம் அதுக்கு தெரியாதுன்னு சொல்லி ஒரு வெளியிலேருந்து ஒருத்தன் வந்து சொல்லணும், இந்தாப்பா உனக்கு இருக்குது ஜாம்பவான் வரணும், அந்த யானை பாகன் வந்து அந்த அங்குசத்தை வச்சு சொன்னாதான் அந்த யானை செய்யும். நீங்கள் ஸ்டூடெண்ட்ஸை பார்க்கும்போதெல்லாம் எனக்கு தோணக்கூடியது, உங்களுடைய திறமைகள் முழுதாக புரிந்து கொள்ளாமல் அப்படியே வாழ்ந்துட்டு இருக்கீங்க. எல்லாரும் இல்லை, நிறைய பேர். இதை உங்களுக்கு இன்னைக்கு புரிஞ்செடுத்துனா இன்னிலேருந்து நீங்கள் யோசிக்க ஆரம்பிங்க. படத்துக்கு முடிஞ்சனா ஸ்கிரிப்ட் எழுதி உங்கள் லைஃப்பை நீங்களே ஸ்கிரிப்டாக எழுதி வச்சுக்கோங்க. நான் ஸ்டூடெண்ட்ஸ்க்கெலாம் ரெண்டு நாள் மூணு நாள் ப்ரோக்ராம் பண்ணும்போது அவங்கள முதல் செஷனில் ஸ்கிரிப்ட் எழுத சொல்லுவோம். உங்கள் வாழ்க்கை எப்படி இருக்கும், என்ன தோணுதோ எழுது. காரில் போகணும், ப்ரைவேட் ஜெட்டு போகணும், இங்கே ஒரு பங்களா, இல்லை நான் ஒரு நல்ல குடிமகன், என்ன வேணால் எழுது, உங்கள் இஷ்டம். என்ன குறிக்கோள் வேணோ அது கதையாக எழுது. இந்த கதையை எழுதி முடித்ததுக்கப்புறம் அதை காசேட் பண்ணணும். இந்த ரிசல்ட் வரணும்னா அதை நான் உருவாக்கணும். அதை உருவாக்குவதற்கு நான் என்ன செய்ய வேண்டும் என்பதை சிந்தித்து முடிவெடுக்கக்கூடிய திறன் உங்களுக்கு இருக்கு. எல்லாருமே பதினாறு பதினேழு பதினெட்டு வயசு தாண்டி இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக ஃபர்ஸ்ட் இயர்னா at least seventeen eighteen age குரூப்பில் இருப்பீங்க. உங்களுக்கு அந்த திறமை இருக்கிறது. ஆனால் அந்த திறமை இருக்கின்றது உங்களுக்கு புரியல. அப்படின்னா உங்களுடைய மனதை நீங்கள் முதலில் ஒரு லகான் போட்டு ஒரு டைரக்ஷனில் கொண்டு வரணும். இங்கே தான் ஹார்ட்ஃபுல்னஸ் மாதிரி பயிற்சிகள்லாம் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுது. என்னுடைய சிந்தனை இன்னைக்கு சிதறி பல விஷயங்களில் போயிட்டுருக்கு, பல விஷயங்களில் போகுது. அதனால் என்ன ஆகுது, என்னுடைய சிந்தனையினுடைய முழு திறமையை முழு சக்தியை என்னால் உபயோகிக்க முடியவில்லை. நாலாம் கிளாஸ், அஞ்சாம் கிளாஸ், ஆறாம் கிளாஸில் ஃபிசிக்ஸில் உங்களுக்கு டீச்சர்ஸ் சின்னதாக ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் சொல்லுவாங்க. எல்லா ஸ்டூடெண்ட்ஸுக்கும் ஸ்டாண்டர்டாக சொல்கிற எக்ஸாம்பிள், சின்ன வயசில் கையில் கொஞ்சம் பஞ்சு கொடுப்பாங்க, சூரியன்ட்ட காட்டுனுவாங்க, ஒன்றும் ஆகாது. அதுக்கப்புறமா ஒரு பூத கண்ணாடி கையில் கொடுப்பாங்க. அந்த பூத கண்ணாடியை சரியான டிஸ்டன்ஸில் பஞ்சுக்கும் சூரியனுக்கு நடுவில் வைக்கும்போது அந்த பஞ்சு பற்றிக்கும். பவர் ஆஃப் ஃபோக்கஸ்ட் தாட்ஸுக்கான அது ஒரு எக்ஸாம்பிள். உங்களுடைய மழ மனநிலையை ஒரு ஃபோக்கஸ்டில் கொணர்ந்து உங்களால் ஒரு விஷயத்தை சிந்திக்க முடிஞ்சுன்னா உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் சால்வ் பண்ண முடியாத விஷயமே இல்லை, சாதிக்க முடியாத விஷயமே இல்லை. அந்த பக்கத்துலேருந்து இந்த பக்கம் வந்த அனுபவத்தில் நான் சொல்கிறேன். எங்களுடைய காலகட்டத்தில் இது மாதிரி யாரும் உட்காந்து ஹெச்ஓடியோ மற்றவங்களாம் டிசைட் பண்ணி ஒருத்தரை கூப்பிட்டு பேசி எங்களுக்கு இந்த உண்மைகளையோ இந்த விஷயங்களையோ சொல்லி தரது அந்த காலத்தில் ஆள் கிடையாது. அந்த கான்செப்டே அந்த காலத்தில் கிடையாது. இப்போ தான் லாஸ்ட் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸாக தான் இதெல்லாம் வந்திருக்கு. இது உங்களுக்கு புரியும் போது உங்களுக்கு நல்லாவே தெரியும், வாழ்க்கையில் ஜாய்ஃபுல்னஸ் வேறு, ஸ்ட்ரெஸ்ஃபுல்னஸ் வேறு. என்னை பொறுத்த வரைக்கும் ஸ்ட்ரெஸ்ஸுன்றது எனக்கு ரொம்ப ஜாலியான விஷயம். ரைட்ஃபுல் ஸ்ட்ரெஸ்ஸுன்னு சொல்லி சொல்லுவாங்க. என்னுடைய வாழ்க்கையில் நான் இதை சாதிக்க வேண்டும். ஸ்ட்ரெஸ் எங்கே வருது? என்னால் இதை சாதிக்க வேண்டும் நினைக்கிறேன், அதை சாதிக்க வேண்டிய அளவுக்கு திறமைகள் என்கிட்ட இல்லை. அந்த கேப் தான் ஸ்ட்ரெஸ்ஸு. இல்லை என்கிட்ட நிறைய திறமைகள் இருக்குது, நான் சாதிக்கக்கூடிய விஷயம் ரொம்ப கம்மியாக இருக்குது. அப்போ ஸ்ட்ரெஸ்ஸு ரொம்ப குறைஞ்சி சோம்பேறியாகிடும்.
ரைட்ஃபுல் ஸ்ட்ரெஸ் எங்கே மெயின்டைன் பண்ணணும்? கண்டினியூஸாக உங்களுடைய குறிக்கோளை நீங்கள் நிர்ணயித்து அந்த குறிக்கோளை அடைவதற்கான உங்கள் திறமைகளை முயற்சிகளாக மாற்றும் பொழுது உங்களுடைய லைஃப் எவ்ரிடே ஒரு செலிப்ரேஷனாக மாற ஆரம்பிக்கும். நான் ஸ்டூடெண்ட்ஸ் சொல்கிறது டெய்லி செலிப்ரேட் பண்ண, இறங்கி ரோட்டில் டான்ஸ் ஆடுறது, பஸ்ஸில் தொங்குறது, அதை சொல்ல லைஃப்பை டெய்லி ஒரு செலிப்ரேஷனாக மாற்ற முடியும். இன்னைக்கு சாயங்காலத்துக்குள்ளே என் வாழ்க்கையில் நான் இதை சாதிச்சிருவேன். ஒரு சின்ன விஷயம், ஒரு புது மொழி கற்றுக்கிறதா இருக்கலாம், இல்லை ஒரு இன்ஸ்டா ரீல் போடுறதா இருக்கலாம், எது வேணா, இல்லை ஒரு கட்டுரை போட்டியில் கலந்துக்கிறதா இருக்கலாம், ஒரு புது ஸ்கில்லை டெவலப் பண்ணுறதா இருக்கலாம். சிறுதுளி பெருவெள்ளம் சொல்லி சொல்லுவாங்க. இன்னைக்கு சாயங்காலத்துக்குள்ள நான் என்ன அச்சீவ் பண்ணன்றோ முன்னாடி நாள் சாயங்காலம் முடிவு பண்ணுவேன். வருஷ கடைசியில் நான் தொண்ணூத்தஞ்சு மார்க் வாங்கணும், டிஸ்டிங்ஷன் வாங்கணும், அது லாங் டேர்ம் கோல். அந்த லாங் டேர்ம் கோலை சாதிப்பதற்கு இன்னைக்கு நான் என்ன பண்ணியிருக்கணுன்ற முன்னாடி இன்னைக்கு இந்தந்த கிளாஸில் இந்த விஷயத்தை நான் ப்ரிப்பேர் பண்ணி கரெக்டாக போயிருக்கணும். என்னுடைய வாத்தியார்ட்டையோ என்னுடைய ஸ்பெஷல் கிளாஸ் எடுக்கிறவங்ககிட்ட இந்த கேள்விகளை நான் கேட்கணும். இது எனக்கு புரிய ஆரம்பிக்கும் பொழுது ஆட்டோமேட்டிக்காக என்னுடைய திறமைகள் வெளியில் வர ஆரம்பிக்கும். மாணவர்களுக்கு ரொம்ப முக்கியமான விஷயம், தினசரி முடிவெடுக்கும் திறனை வளர்த்துக் கொள்ளுங்க. சின்ன முடிவாக இருந்தால் கூட பரவாயில்ல, அந்த முடிவு என்ன முடிவுன்றதை நீங்கள் முடிவு பண்ணிக்கணும். ஆனால் அந்த முடிவை தினசரி எடுத்து செயல்படுத்தும் பொழுது உங்களுடைய வாழ்க்கையில் பெரிய மாற்றங்களை பார்க்க ஆரம்பிக்கும். ஏன்னா இன்னைக்கு ஸ்டூடெண்ட்ஸுக்கு ஸ்கில்லு மிஸ்ஸிங் இல்லை. எது மிஸ்ஸிங் பார்த்தீங்கன்னா சுய நம்பிக்கை, என்னை பற்றிய என்னுடைய சுய மதிப்பீடு, செல்ஃப் எஸ்டீம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஒரு நூறுரூவா நோட்டை நீங்கள் கசை போட்டாலும் ஏறி மிதித்தாலும் அதை போட்டு உதைச்சாலும் நூறுரூவாவோட நோட்டு நூறுரூவா தான் வேல்யூ, அது கிழிச்சு போடாத வரி. அதே மாதிரி நீங்கள் வாழ்க்கையில் அடிபட்டாலும் உதைப்பட்டாலும் எவ்வளோ விஷயங்களை தாண்டினாலும் உங்களுடைய மதிப்பு குறையாதுன்றது உங்களுக்கு புரியும் பொழுது எது நடந்தாலும் அதை தைரியமாக எதிர்கொள்ளக்கூடிய விஷயம் உங்களுக்கு வரும். உங்களுடைய சுய மதிப்பை உலகத்தில் யாருமே குறைக்க முடியாது. இங்கிலீஷில் ஒரு ஸ்டாண்டர்டாக பிஹேவியரல் கொட்டேஷன் ஒன்று இருக்குது, no one can make you feel inferior without your acceptance. நீ மிகவும் தாழ்ந்த நிலையில் மனநிலையில் இருக்கிறாய் என்பதை உன்னை தவிர வேறு யாராலும் ஒப்புக்கொள்ள முடியாது. நீ அதை ஒப்புத்துட்டீங்கன்னா அது உண்மையாக மாறிடும். இது எனக்கு புரிய வரும்பொழுது என்னுடைய வாழ்க்கையானது தினசரி மகிழ்ச்சியாக மாறும். இன்ஃபேக்ட் இந்த ஐபிஎல் மேட்ச்லாம் பார்க்கும்போது கூட எனக்கு காமெடியாக தான் இருக்கும். இதில் என்ன ஸ்ட்ரெஸ் இருக்குது? நீ ஒழுங்காக ப்ரிப்பேர் பண்ணால் ஒழுங்காக விளையாட போகிற, ஒழுங்காக விளையாடினா ஜெயிக்க போகிற, ஒழுங்காக ப்ரிப்பேர் பண்ணலன்னா ரிசல்ட் கண்டிப்பாக நீ நினச்ச மாதிரி வராது. அது டீம் செலெக்ஷனில் இருக்கட்டும், ஸ்கவுட்டிங் டைமில் இருக்கட்டும், எங்கேருந்து வேணாம், அதே தான் உங்கள் வாழ்க்கையிலையும். அன்றைக்கி வரக்கூடிய மார்க் ஷீட்டை பார்த்து நான் டென்ஷன் ஆகி பிரயோஜனமே இல்லை. அதற்கான விதையானது ஒரு வருடம், இரண்டு வருடம், மூன்று வருடம் முன்னால் இடப்பட்டு விட்டது. எட்டு வருஷம் கழிச்சு உங்களுக்கு கிடைக்க போகிற வேலையோ ப்ரமோஷனோ இன்க்ரிமெண்ட்டோ கிடைக்காத ஒரு ப்ரமோஷனோ இன்னைக்கு உருவாகுது. அதை நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. தினசரி உங்களோட கதையை நீங்கள் மாற்றி எழுத முடியும். ஸ்கிரிப்ட் பிடிக்கலையா மாற்றி எழுதுங்க, அதே ஸ்கிரிப்ட் வாழணும்னு அவசியம் இல்லை. ஆனால் அதற்கு நீங்கள் தயாராகணும்னா உங்களுடைய மனதையும் உங்களுடைய உணர்வுகளையும் உங்களுடைய கண்ட்ரோலை நீங்கள் கொண்டு வரணும்.
மனதும் உணர்வும் குரங்கு மாதிரி, விட்டிங்கன்னா அது பாட்டு ஓடிட்டே இருக்கும். அதனால தான் கவிஞர் கண்ணதாசன் மனம் ஒரு குரங்கு, அதை ஆட விட்டால் தப்பி ஓட விட்டால்னு சொல்கிறார். அதை நீங்கள் ஏறி உக்காரணும். எப்படி சார் குரங்கு மேலே நான் ஏறி உக்காடுறது? சின்ன வயசில் உங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா நீங்கள் கறி கிரி கையில் பட்டு எடுத்தோன்னா கெரசினை விட்டு தடவி எடுப்பாங்க. கறி கெரசின் ரெண்டுமே ஃபாசில் ஃபியூல். இதே மாதிரி தான் தமிழில் சொல்லுவாங்க, விஷத்தை விஷத்தால் முறிக்க வேண்டும். பாம்பு கடிக்கு முக்கியமான ஆன்டிடோட் பார்த்தீங்கன்னா பாம்பு விஷத்துலேருந்து தான் எடுப்பாங்க. உங்களுடைய மனதின் பிரச்சனைகளை தீர்வு செய்வதற்கு மனம்தான் சரியான விஷயம். அதனால தான் தமிழில் சொல்லுவாங்க, சண்டைக்காரன் சாட்சிக்காரன் காலில் சண்டைக்காரன் காலில் விழணும். எது உங்களுக்கு பிரச்சனை அதுகிட்ட போய் சரணாகதி அடைஞ்சிட்டுன்னு அது ஃப்ரெண்ட் ஆகிட போகுது. இதை உங்களுக்கு புரிய வைப்பதற்கான பயிற்சியை தான் நம்ம இப்போ செய்ய போகிறோம். என்னை பொறுத்த வரைக்கும் ஸ்ட்ரெஸ்ஸுன்றது ஒரு நல்ல விஷயம். அதை நீங்கள் சரியாக டீல் பண்ண கற்றுக்கும் பொழுது ஸ்ட்ரெஸ்ஸுன்றது என்னுடைய எதிர்பார்ப்புக்கும் நடைமுறைக்கும் இருக்கக்கூடிய கேப்பு தான் எனக்கு ஸ்ட்ரெஸ்ஸை கிரியேட் பண்ணுது. என்னுடைய எதிர்பார்ப்பு ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும் பொழுது, என்னுடைய நடைமுறை அதை விட கம்மியாக இருக்கும்போது அந்த டிஃப்ரென்ஸ் எனக்கு ஸ்ட்ரெஸ்ஸுன்ற மாதிரி தோணுது. ஆனால் இது மற்றவங்க எழுதுகிற ஸ்கிரிப்டுன்றது எனக்கு புரியும் போது என்னுடைய ஸ்கிரிப்டை நான் எழுதி, நான் மட்டும் எழுதாமல் எங்கள் வீட்டில் இருக்கிற எல்லாருக்கும் இந்த ஸ்கிரிப்டை நான் சொல்கிறேன். அம்மா இதுதான் நான் படிக்க போகிறேன், அப்பா இதுதான் நான் படிக்க போகிறேன், நீ என்ன நினைக்கிற சொல்லுவதற்கு பதிலாக அது ஒரு கான்வர்சேஷனாக மாற்றுங்க. இதுதான் நான் செய்ய போகிறேன், இதுக்கு மேலே நான் இப்படி படிக்கலான்னு இருக்கேன், நீங்கள் எப்படி உங்களால் ஹெல்ப் பண்ண முடியும்னு சொல்லுங்கள். பல பெற்றோர்களுக்கு நான் கவுன்சிலிங் பண்ணுறது எல்லாரும் கேட்கறது, பையன் மனசில் என்ன இருக்குன்னு சொல்லவே மாட்டேன்றாங்க. வாய்ப்பு சொன்னால் நாங்கள் சப்போர்ட் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கோம். எங்களுடைய ஜென்ரேஷனில் இருக்கிற பேரண்ட்ஸ் ஸ்பெசிஃபிக்கலாக ஹெச்ஓடிஸ்க்கெல்லாம் தெரியும், அப்பா அம்மா சொன்னதை கேட்கணும், பையன் பொண்ணு சொல்கிறதையும் கேட்கணும். மற்றதுக்கு ரெண்டு பக்கம் ஐடி மாதிரி நாங்கள் வந்து ஐடியல் பேரண்ட்ஸு, ஐடியல் சில்ட்ரன். இதே மாதிரி தான் நீங்களும் ஒரு காலத்தில் சொல்லுவீங்க, அது வேறு விஷயம். இதை உங்களுக்கு புரிய வரும்போது வாழ்க்கைன்றது ஸ்ட்ரெஸ் இல்லை, ஜாலியாக மாற ஆரம்பிக்கும். இதற்கு உங்களுடைய மனதையும் உணர்வுகளையும், உணர்வு எப்போ வருது? என்னை யாராவது திட்டினாலோ ஒரு விஷயம் தவறாக போனாலோ எனக்கு கோபம் வருகிறது, ஆத்திரம் வருகிறது, ஆதங்கம் வருகிறது, அதன் மூலமாக மனசு கொஞ்சம் சஞ்சலப்படுகிறது. இதை தீர்வு செய்வதற்கு எங்களுக்குள்ள சுத்திகரிப்புன்ற ஒரு பயிற்சி இருக்குது. அடுத்த நாள் அடுத்த நாள் எப்போ செஷன் நடக்குதோ சொல்லுவாங்க. இப்பொழுது இன்னும் சில மணித்துளிகளில் நம்ம தியானத்தை பயிற்சியாக பார்க்க போகிறோம். இந்த தியானத்தை தொடர்ந்து நீங்கள் செய்யும் பொழுது உங்களுக்கு வரக்கூடிய விஷயங்களை வந்ததுக்கு அப்புறம் சமாளிக்கிறதுக்கு பதிலாக வரக்கூடிய விஷயங்களை முன்னேயே உருவாக்கக்கூடிய ஒரு வால்மீகியாக மாறக்கூடிய வாழ்க்கை உங்களுக்கு அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. நடக்குமானா அது உங்கள் கையில் இருக்குது, எங்கள் கையில் இருக்குது. ஆனால் நடக்கும்னா நீங்கள் நடத்தினீங்கன்னா கண்டிப்பாக நடக்கும். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம், முதல்ல ஒரு ஓய்வு நிலை பயிற்சின்னு பண்ணுவாங்க. ஒரு நாலஞ்சு நிமிஷம் சில இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் மாதிரி கொடுப்பாங்க. உங்களுக்கு அந்த ஓய்வு நிலை, தளர்வு நிலைக்கு உங்களுடைய மனதையும் உடலையும் அதை எடுத்து செல்லும். அது முடியும் பொழுது உலகத்தில் வியாபித்திருக்கும் இயற்கையானது, கடவுளினுடைய சக்தியானது என்னுடைய இதயத்திலும் ஒளிரூபமாக இருக்குது அப்படின்ற ஒரு எண்ணத்துடன் ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் உட்கார போகிறோம். எல்லாத்தையும் முடிச்சுட்டு நாலு பத்துக்கு விட்டுருவோம், கவலைப்படாதீங்க. இப்போது நம்மளுடைய வாலண்டியர் ஒருத்தர் வருவாங்க. இதற்கு முன்னால் நான் மீண்டும் சொல்கிற மாதிரி ஸ்ட்ரெஸ்ஸுன்றது ஒரு பாசிட்டிவான விஷயமா பாருங்கள். மற்றவங்களுடைய எதிர்பார்ப்புகளை மாட்டியது பதிலாக உங்களுடைய எதிர்கால எதிர்பார்ப்புகளை ஸ்கிரிப்டுக்காக நீங்களே உருவாக்கி அதற்கு தேவையான கதாபாத்திரங்களாக மாறி யார் யாரெல்லாம் சப்போர்ட் வேணுமோ அவங்கள உருவாக்கி மெதுவாக உங்கள் படத்தில் நீங்கள் ஹீரோவாக மாறுங்க, நீங்களே ப்ரொடியூசராக மாறுங்க, நீங்களே டைரக்டராக மாறுங்க. வெற்றி படம் உங்களுடையது. நன்றி, வணக்கம்.